உலகிற்கும் இங்கே வந்திருக்கக்கூடிய உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வந்தனம். கருங்கல்பாளையம் நூலகத்தின் வாசகர் வட்ட தலைவரும் முன்னாள் மாமன்ற உறுப்பினருமாகிய அன்பிற்கும் பண்பிற்கும் உரிய சந்திரசேகர ஐயா அவர்களுடைய பேரன் செந்தூரன் அவர்களுடைய காதணி விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களையும் தமிழ் சிந்தனை பேரவை சார்பாகவும் ஹரிப்பிரியா ஆர்கெஸ்ட்ரா சார்பாகவும் வரவேற்பதில் அகம் மகிழ்கிறோம். இந்த ஆர்கெஸ்ட்ராவில் எல்லா இடத்துக்கும் போகிற மாதிரி தான் போனோம். ஆனால் இரண்டு முக்கியமான நிகழ்வுகள் நடைபெற்றது. அதை மனதார பாராட்ட வேண்டியது கலை ரசிகராகிய நமது தார்மீக உரிமையும் கடமையும் கூட. என்னவென்றால், இந்த ஹரிப்பிரியா ஆர்கெஸ்ட்ரா பாடகர் சிவகுமார் ஐயாவுடன் அவருடைய மகள் கீர்த்தனா அம்மா அவர்களும் பாடியது மிகப்பெரிய விசேஷம். அதுவும் அந்த கீர்த்தனா அம்மாவுக்கு ஒரு சிறப்பு என்னன்னா, நான் கவனித்தவரை, நான் பாடகர் கிடையாது, ரசிகன் மட்டுமே, அனுராதா ஸ்ரீராம் அவர்களுடைய குரலை ஒத்திருந்தது என்பது எனது செவிக்கு நான் உணர்ந்த ஒரு அனுபவமாக கருதுகின்றேன். அதை அவர் பின்பற்றி வருங்காலத்தில் இன்னும் தன்னை மேம்படுத்தி கொண்டால் தமிழ் சமுதாயத்திற்கு மிகப்பெரிய மிகச்சிறந்த ஒரு பாடகி கிட்டுவார் என்பதில் அணுவளவும் ஐயமில்லை. இது திண்ணமும் கூட. அதே போல மற்றொரு நிகழ்வு, அதாவது இசை என்றால் வசப்படுத்துதல் என்ற ஒரு பொருளும் உண்டு. தமிழுக்கு ஒரு சொல்லுக்கு பல பொருள் உண்டு. பொருள்னா தூக்கிட்டு போகிற பொருள் மட்டுமல்ல, இதை அர்த்தம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இப்போ இவங்க தந்தை மகள் பாடியதை பார்த்துட்டு இந்த விழாவின் கதாநாயகனுக்கு கதாநாயகனாகிய செந்தூரனின் பாட்டனார் சந்திரசேகர் ஐயா அவர்கள் பாடியதை பார்த்துவிட்டு அவருடைய மகளும் அவருடன் இணைந்து, அதுவும் எந்த மாதிரி பாடல்னா சிருங்கார சுவை உள்ள ஒரு டூயட் பாடு பாடினாங்க. அப்போ அவங்களுக்கு இது முதல் மேடை. ஆனால் எந்த விதமான தயக்கமோ அச்சமோ கூச்சமோ இல்லாமல் சபையை சந்தோஷப்படுத்தும் விதத்தில் பாடியது போற்றத்தக்கது. இந்த குழுவினருக்கும் இந்த விழாவை முன்னின்று நடத்தி சென்றிருக்கக்கூடிய சந்திரசேகர் ஐயா அவர்களுடைய குடும்பத்தாருக்கும், இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஐயா அவர்களுடைய மனைவி முன்னாள் மாமன்ற உறுப்பினர் திருமதி விஜயலட்சுமி அம்மா அவர்கள் எனக்கு உடன் பிறந்த சகோதரியை போன்றவர். அந்த அளவிற்கு அன்பையும் பாசத்தையும் நெகிழ்ச்சியுடன் வெளிப்படுத்தக்கூடியவர், உள்வாங்கக்கூடியவர். எப்பொழுது கருங்கல்பாளையம் அடியேன் வந்தாலும் உபசரிக்கக்கூடியவர், புன்னகை மாறாமல் உபசரிக்கக்கூடியவர். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். புன்னகையோடு உபசரிக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். அவங்கள வந்து நான் நகைச்சுவையோடு ஆனால் ஒரு உண்மையே சொல்லுவேன், புன்னகை அரசின்னு சொல்லுவேன். ஏன்னா அந்த புன்னகை பூக்குது அப்படின்னா எல்லாருக்கும் அது கிடைக்காது.
அந்த அளவிற்கு சமுதாய சேவையில் குறிப்பாக கருங்கல்பாளையம் பாரதியார் நினைவு நூலகத்திற்கு இவர்கள் இருவருமே அரும் பணி சேவை ஆற்றி வருகிறார்கள். அந்த கருங்கல்பாளையம் நூலகத்திற்கு குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் பாரதியார் அவருக்கு அருங்காட்சியகம் ஏற்படுத்தி தந்தது ஐயா சந்திரசேகர் ஐயா தான். அவர் கூட ஒரு ராமனுக்கு லட்சுமணன் மாதிரி நான் ஒரு இருபது வருடமாக அவரோட இணைஞ்சு அப்படியே அவரோட நான் தோளோடு தோணா அப்படியே போயிட்டுருக்கேன். அந்த நூலகத்திலிருந்து கூட சர்மிளா அம்மா வந்திருக்காங்க. இதர அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள், நமது மக்கள் பிரதிநிதிகள், குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் கருங்கல்பாளையம் மாமன்ற உறுப்பினர் ரமேஷ்குமார் பிஏவிஎல் ஐயா அவர்களும் வந்திருக்கிறார்கள். ஏனைய அன்பர்களையும் நான் வரவேற்பதில் அகமகிழ்கிறேன். இவர்களுக்கு ஊக்கம் கொடுக்க வேண்டியது இசை ரசிகர்களாகிய நமது அனைவரின் தார்மீக உரிமை கடமை. இசை வாழ்க, இசை என்றால் வசப்படுத்துதல். உங்கள் இனிய குரல் மூலமாக, உங்களுடைய பங்களிப்பு மூலமாக எங்களை வசப்படுத்தி கொண்டு இருக்கிறீர்கள் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை.
சார், உங்க பேர் கீர்த்தனா. என் பேர் Sivakumar.
வாழ்க, வளர்க, வெல்க, வெல்லட்டும் Tamil.
Super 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 sir.
Sir, உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
Sivakumar.